நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது விக்கிரகங்கள் ஏன் கருங்கல்லில் செய்யப்படுகின்றது என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது நம் முன்னோர்கள் கோயில்களில் விக்கிரகங்களை கருங்கல்லினால் செய்வதற்கு சிற்பக்கலை சம்பந்தமான விளக்கமும் ஒரு சான்றாக காரணமாகவும் விளங்குகின்றது. அதாவது களிமண், செம்பு போன்ற உலோகங்களால் செய்யாமல் கருங்கல்லால் விக்கிரகங்கள் செய்வதற்கு காரணங்கள் உள்ளன. செம்பின் ஆற்றலை விட கல்லின் ஆற்றல் என்பது பன்மடங்கானது. எந்த பொருளையும் தன்பால் இழுத்து கொள்ளக்கூடிய சக்தி கல்லுக்கு உண்டு. ஆகாயத்தில் செல்கின்ற மேகங்களை தன்பால் இழுத்து குளிர்வித்து மழையாக பொழியும்படி செய்கிறது. அதனால் தான் நம் முன்னோர்கள் பெரிய அளவில் பிரம்மாண்டமான கற்கோயில்களை கட்டி வைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை. கல்லில் பஞ்சபூதங்கள் அடங்கியுள்ளன. ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகியவை பஞ்சபூதங்கள். மற்ற உலோகங்களில் இப்படி இல்லை. இதனுடைய தன்மைகள் என்னவென்றால், ஆகாயத்தைப் போல் வெளியில் உள்ள சப்தத்தை தன்னகத்தை இழுத்து ஒடுக்கி பின்னர் வெளியிடும் சக்தி கல்லுக்கும் உண்டு. கல்லிலே காற்று உள்ளது இல்லாமலா? கல்லினுள் தேரை வசிக்கின்றது. கல்லில் நெருப்பும் உள்ளது. நெருப்பின் சக்தி வேறெந்த பொருளையும் விட கல்லில்தான் மிகுதியாக உள்ளது. சிக்கிமுக்கி கல் மூலம் தான் நம் முன்னோர்கள் நெருப்பை உண்டாக்கியிருக்கிறார்கள் என்றால் சும்மாவா? கல்லில் நீர் இருப்பதால் தான் இயல்பான குளிர்ந்த நிலையில் இருந்தும் மாறாமல் இருக்கின்றது. கல்லை தொட்டால் தன்னென்று இருப்பதும் கல்லினுள் தான் நீருற்று இருப்பதும் இதை உறுதிப்படுத்துகிறது என்றால் பார்த்து கொள்ளுங்கள் தமிழர்களே. கல்லில் நிலம் என்ற பூதமும் இருப்பது கண்கூடு. ஆகவே பஞ்சபூத வடிவமாக விளங்கும் இறைவனது திரு உருவத்தை பஞ்சபூதங்களும் அடங்கியுள்ள பொருளான கல்லில் வடிவமைத்து வழிபட்டு வரும் நமது முன்னோர்கள் ஏற்பாடு வியக்கத்தக்க வைக்கிறது அல்லவா? எப்படி என்று தமிழர் என்றால் சும்மாவா? நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.